வணக்கம். நம்ம சேனலில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அறிவிக்கக்கூடிய விடுமுறை சார்ந்து வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 28/10/2025 செவ்வாய்க்கிழமை, 29/10/2025 புதன்கிழமை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எதன் காரணமாக இந்த விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது, அதேபோல் எந்த மாவட்டத்திற்கு இந்த விடுமுறை பொருந்தும் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. அடுத்த சில மணி நேரத்தில் இது புயலாக உருவாகும் என்று வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து புதுச்சேரியில் மொந்தா புயல் எச்சரிக்கை காரணமாக ஏனாமில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியான இன்று முதல் அக்டோபர் 29ஆம் தேதி புதன்கிழமை வரை விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த புயலுக்கு மொந்தா என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய நிலையில் வரும் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி மாலையோ அல்லது இரவு நேரத்தில் ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவை சுற்றிய மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே கடற்கரையை கடக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. அப்போது காற்றின் வேகம் மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வரை, இடையிடையே 110 கிலோமீட்டர் வேகத்திலும் வீச வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது. புயல் கடற்கரை பகுதிகளை கடக்கக்கூடிய நேரத்தில் கடல் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படும் என்றும், சென்னை கடற்கரையிலும் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்கள் அடுத்த சில நாட்களில் கடலில் செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புயல் தாக்கம் காரணமாக புதுச்சேரி மற்றும் சுற்றியுள்ள கடற்கரை பகுதியில் கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இதனால் பாதுகாப்பு நடவடிக்கையாக புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதன்படி ஏனாம் பகுதியில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரை, 27இலிருந்து 29ஆம் தேதி வரை 3 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மொந்தா புயல் எச்சரிக்கை காரணமாக பள்ளிகளுக்கு தற்போது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அரசு, அரசு உதவி பெறக்கூடிய மற்றும் தனியார் பள்ளிகள் இயங்கக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆந்திர பிரதேசத்தில் உள்ள கிருஷ்ணா, பாபட்ல, அனக்காப்பள்ளி, குண்டூர் ஆகிய மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு 27, 28, 29 ஆகிய நாட்களிலும், கிழக்கு கோதாவரி, அன்னமய்யா, கடப்பா, ஏலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு 27, 28 ஆகிய நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காக்கிநாடா மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்களுக்கும், அம்பேத்கர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு 28, 29 ஆகிய நாட்களுக்கும், பல்நாடு மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு 27ஆம் தேதியும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை மொந்தா புயலின் காரணமாக அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.